அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் எட்டு, பரதன் காலம். பேசாமலே தமது துன்பத்தை அறிவித்த உயிர்களால் பரதனின் மனத்துயரம் பெருகுதல். பாடல் எண் எழுநூற்றி அறுபத்தி ஒன்று. பேசாதே பேசியவை பெருந்துயரம் ஊட்டினவே, ஈசா ஏன் இத்துயரும் என்றிறையை கேட்டனவே, வீசாத புயல் எனவே வேந்தன் உள்ளம் வாட்டினவே, மாசாகா உளத்தானின் மனத்துயரை கூட்டினவே. இதுவே எழுநூற்றி அறுபத்தி ஒன்றாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். பேசாதே பேசியவை பெருந்துயரம் ஊட்டினவே என்ற முதல் வரிக்கான விளக்கம். பரதனிடம் அந்த அயோத்தி நகரத்து வீதிகளிலே காணப்பட்ட உயிர்கள் எதுவுமே வாய் திறந்து தங்களுடைய துன்பங்களை அறிவிக்கவில்லை. ஆனால் உடல் மொழி வாயிலாக மட்டுமே அவை அறிவித்தன. அவ்வாறு தம்முடைய உடல் மொழி வாயிலாக அறிவித்த அந்த நிலையிலும் கூட அவை பரதனுக்கும் அந்த துன்பத்தை ஊட்டி, தாம் பெற்ற அந்த துன்பத்தை பரதனுக்கும் அவை ஊட்டிவிட்டன. ஈசா ஏன் இத்துயரும் என்றிறையை கேட்டனவே. இறைவனே ஏன் எங்களுக்கு இந்த துயரம் ஏற்பட்டது என்று இறைவனை நோக்கியும் அந்த உயிர்கள் அவ்வாறு ஒரு கேள்வியை எழுப்பின. வீசாத புயல் எனவே வேந்தன் உள்ளம் வாட்டினவே. புயலானது வெளியிலே வீசும். அவ்வாறு வீசுகிற புயலானது சுற்று வட்டாரத்தையே அழித்துவிடும். ஆனால் பரதனுடைய உள்ளத்திலே பிற உயிர்களுக்கு ஏற்பட்ட அந்த துன்ப வேதனையால் எழுந்த அந்த துன்பமானது அவனுடைய உள்ளத்திலும் உள்ளத்தின் உள்ளே எழக்கூடிய ஒரு புயலாய், வீசாத புயலாய் எழுந்து அந்த வேந்தனாகிய பரதனுடைய உள்ளத்தையும் வாட்டியது. அந்த உயிர்கள் அவ்வாறு தம்முடைய துன்பத்தால் பரதனுடைய உள்ளத்தையும் வாட்டின. மாசாகா உளத்தானின் மனத்துயரை கூட்டினவே. அவ்வாறு வீசாத புயலாக பரதனுடைய உள்ளத்துள்ளே எழுந்த அந்த துன்பமானது எந்த சூழ்நிலையிலும் மாசு என்கிற அழுக்கடைந்து போகாத தூய்மையான உள்ளம் கொண்டவனாகிய அந்த பரதனுடைய உள்ளத்தில் எழுந்த அந்த துயரத்தையும் அவை மிகவும் பெருக வைத்து விட்டன. அந்த உயிர்கள் ஏற்கனவே பரதனுடைய உள்ளத்திலே துயரம் ஏற்படக்கூடாது என்பதற்காகத்தான் தங்களுக்கு ஏற்பட்ட துயரத்தின் காரணம் என்ன என்பதையும் மறைக்காமல் பூட்டி வைத்தன. ஆனால் அவ்வாறு பூட்டி வைத்திருந்த நிலையிலும் கூட பரதனுக்கு அந்த காரணம் தெரியாமல் இருந்தாலும் கூட அவனுடைய உள்ளத்திலே அந்த உயிர்களால் ஏற்பட்ட அந்த துன்பமானது மிகவும் பெருகி போனது. இதுவே எழுநூற்றி அறுபத்தி ஒன்றாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் எழுநூற்றி அறுபத்தி இரண்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.